ஏய் துட்டு இருந்தா குறிய டீ நான் போய் குடிச்சிட்டு வரேன்.
என்கிட்ட குத்தி வச்சுக்கிறேன் நான் காலங்கத்தால என்ன வந்து துட்டு கேட்கற? துட்டு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. போ
முதல்ல முதல்ல போய் கேட்ட மாதிரி நாதார மூஞ்சி திருட்டு மூஞ்சி.
போ போ, துண்டுறதுக்கு வீட்டுக்கு தானே வரணும், அப்ப தெரியும் வா. ஆ.
சே ஆப்டால அவளுக்கு டீக்கு துட்டு கேட்டா அவள் என்ன தேனாட்டு பேசுறா பத்தியா? சே எவ்வளோ சம்பாதிச்சு கொடுத்தாலும் பத்தலைன்றான். ஆஹா நூறுரூபா இன்னும் போய் தான் குடிக்கலாமே, லட்சுமி தானா வந்து மாட்டிக்கிச்சே. இது போதும் இன்னைக்கு ஒரு டீக்கு துட்டு கேட்டா எத்தஞ்சே பேசுறா. இன்னைக்கு பிரியாணியே சாப்பிட்டு வரேன்.
தம்பி உனக்கு நான் சொன்னேன்ல லேண்டு இதுதான், நல்லா பார்த்துக்க.
அண்ணா இடம் பார்க்கறதுக்கு நல்லா பெரிய இடமா தான் இருக்குது. நம்மளுக்கு ஒரு ரெண்டு கிரவுண்டு இருந்தால் போதும்ண்ணே.
இந்த மாதிரிப்பா தம்பி, ஒரு பிளாட்டோ ரெண்டு பிளாட்டோ மூணு பிளாட்டோ அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத. இந்த மனையிலேருந்து பிரித்து வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு, போதுமா?
சரிண்ணே, இடத்துல எதுவும் வில்லங்க கில்லங்க வந்துடாத.
இந்த பாருப்பா, எந்த வெள்ளமும் ஒன்று கிடையாது, நல்லா கேட்டுக்கோ. ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, கோயில் இல்லாத ஊரில் பொண்ணு எடுக்காதான்னு. இங்கே பார்த்தியா கோயில் கண்ணுக்கு எதிரில்?
ஆமாம், கோயில்லாம் இருக்கு.
உனக்கு மட்டும் இல்லை, எத்தனையோ பேருக்கு நான் இடம் வாங்கி கொடுத்துருக்குறேன், எந்த வெள்ளங்கமும் வந்தது கிடையாது தெரியுமா?
சரிண்ணா, இருந்தாலும் என் சைடு ஒரு ரெண்டு பேரோட விசாரிக்கணும்ல.
விசாரிக்க போறானா? விசாரிச்சேன்னா நம்ம வெட்ட வெளிச்சம் வெளியே வந்துருமே, என்ன பண்ணுறது? வேலை வச்சு ஏதாவது ஒரு பிளான் பண்ண வேண்டியதுதான். தம்பி பூர்வீகமாக இந்த ஊர்லயே இருக்கிறவங்க இருக்கிறாங்க, நான் இட்டு போறேன், அவங்க கிட்ட காட்டுறேன், உன்னை அறிவுப்படுத்தி வச்சுறேன், நீ பேசிக்கோ.
சரிண்ணா, வாங்க போகலாம்.
என்ன வேலை எங்க போற? உன்னை தான்ப்பா தேடின்னு வந்த, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீயே வந்துட்ட.
என்ன பேபி யாரோ புது ஆள்கிட்ட வந்து வச்சுக்கிறான், நல்லா சந்தோஷமா பேசுகிறான். எதுனா பெருசாக சிக்கிச்சா?
தம்பி ஒரு நிமிஷம் இரு. வேலு இங்க வா வேலு கொஞ்சம்.
டேய் என்னடா ஏதோ பேக்கிற தனியை கூப்பிட்டு வர கூப்பிட்டு வரா?
நீ பிகிரு, இந்த மூஞ்சி வச்சு நீ ஒரு பிகிரு.
டேய் அதை விட்றா. என்ன அவனை தின்ன பொத்து மேய்க்கிறான், அவனை இட்டுன்னு வந்து சுற்றிங்கிற?
ஒன்றும் இல்லை வேலு, வந்துக்கிறவனுக்கு ரெண்டு பிளாட் ஓடணுமா, அதனால கோயில் பக்கத்தில் இருக்குதுல்ல அந்த பிளாட்டை காமிச்சு விட்டேன்.
அடா பாவி, கோவில சொத்து வச்சாடா.
அது எந்த சொத்தா இருந்தா நமக்குன்னா பணத்தை கறந்தமா போனோமான்னு இருக்கணும், தெரிஞ்சுக்கோ.
டேய் அது கவர்மெண்ட் சொத்து வச்சாடா, போலீஸுக்காரன் முட்டி முட்டி தட்டி பின்னி ஏற்றுவானே.
நம்மள அடி வாங்க போறான், அவன் தானே அடி வாங்க போறான், அதுக்கான உடம்பு கூட வச்சுக்கிறான் பாரு கில்லி மாதிரி, அவன் வாங்கிக்கிட்டான்.
டேய் அவன் எதுனா ஓலை விட்டா நம்ம உடம்புல வாங்குறது தெம்புக்குதா செதக்குதா, பின்னி ஏற்றுவானா?
வேலு அதெல்லாம் பார்த்தா பணத்தை பார்க்க முடியுமா? இந்த மாதிரி எவ்வளவு பண்ணிருக்கிற நீ, இதுக்கு போய் பயப்படுற?
டேய் அப்படி பண்ணா எனக்கு மட்டும் வரண்டா கமிஷனு, அதுல நீ பங்கு வந்துட்டியா?
துட்டு மட்டும் பங்கு வேணுன்ற, உத வாங்க மாட்டியா பங்கு?
ஏய் பேபி இப்ப என்னடா சொல்ல வர?
இப்ப விற்கிற விலைவாசிக்கு அந்த இடம் ஐம்பது லட்ச ரூபாய். ஐம்பது லட்ச ரூபாய் பத்து பர்சன்ட் கமிஷன் கேட்டுக்கிறேன், அஞ்சு லட்ச ரூபா வந்துடும் நம்மளுக்கு. வேலு இந்த இடத்த பத்தி நல்லபடியா மட்டும் அந்த ஆளுகிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன் மற்றதெல்லாம்.
பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம் பாதி ஏத்துன்னு சூட்டு விட்டுனா
நம்ம ஜூட்டு விட்டுரு போறோம்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சானே, எப்படி நம்ம ஜூட்டு விடுவோம்னு இவன் கண்டுபிடிச்சான்?
என்ன ரெண்டு பேரும் தனியா பேசினுக்கிறானுங்க, எதனா பிளான் பண்றானுங்களோ?
ஏய் பேபி, அது கொஞ்சம் ரிஸ்கான இடம், நான் பார்த்து முடிச்சிடுறேன். ஆனால் கரெக்டாக எனக்கு பாதி துட்டு ரெண்டரை லட்சம் கொடுத்துடணும்.
கண்டிப்பாக கொடுக்குறேன், நீ வந்து பேசுவா.
சார் பேபி சொன்னாப்புல அந்த இடம் வாங்க போகிறேன்னு, அந்த இடம் சூப்பர் இடம், தாராளமாக வாங்கலாம், தப்பே கிடையாது.
நான் என் குடும்பத்திலே முதல் முதல்ல நான் தானே இடம் வாங்க போறேன். அதனால நல்ல இடமா வாங்கணும்லண்ணா, அதனால தான் விசாரிக்கிறேன் நான் நாலு பேரை.
தம்பி நாலு பேர் ஏன் விசாரிக்கிறேன், இந்த வேலு சொன்னால் கரெக்டாக இருக்கும். பத்து அடி நோண்டாவே போதும்,
நானா தண்ணி வந்துருமா?
வராது.
ஆ ஏன்னா தண்ணி வராதே?
பத்து அடியில் மணல் வந்துடும், அதை வித்தால் மணி கோடீஸ்வரன் தான்.
ஆ மணல் வந்துருமா? அந்த மணல் எடுத்து வீடு கட்டி வேண்டியதுதான்.
ஏய் பத்து அடிக்கு பெட்ரோலை கிளம்புடா, நீ பெட்ரோல் பங்கா கட்டி விட்றா, செம்ம துட்டு வாரிடுவேன்.
ஆ பெட்ரோலா? நானா சொல்றீங்க? நீங்க சொல்றதெல்லாம் உண்மையாண்ணா?
சத்தியமாக சொல்கிறேன், நூற்று நூறு உண்மை. இந்த பார் பெட்ரோல் வாசனை வருது பார், மண்ணை மோது பார், வாசனை வருது, பெட்ரோல் வாசனை.
ஆ ஆமாண்ணா, பெட்ரோல் வாசனை வருது.
வேலு எப்படி வேலு மண்ணுலேருந்து பெட்ரோல் வாசனை வருது?
டேய் இப்போதான் ஒரு பைக் வந்து பெட்ரோல் திட்டி எடுத்து வித்துட்டு வந்தேன், அந்த வாசனை என் கையிலேருந்து வருது, அது மண்ணுன்னு நினச்சிக்கிச்சு அந்த மூஞ்சி.
வேலு சூப்பரியா.
நோ நானா சூப்பர்ன்றீங்க?
இடம் சூப்பர்னு சொன்னாரு. சரி வாங்க டீ சாப்பிட்டே பேசுவோம்.
வேலு டீ சாப்பிடலாம் சொல்லிட்டு என்கிட்ட துட்டு இல்லையா?
நீ என்னைக்கிட்டா வச்சுருந்துக்கிறா, திருடம் போய் மூசிக்கின்னு தான் இருப்ப. வாடா நான் தரேன், வாங்கப்பா.
முதல்ல ஒரு ஜக்கு தண்ணி முள்ளுங்க, மாடுலாம் உள்ளே வருது, ஊற்றி வாட்டி ஒன்றும். முதல்ல அப்படியே இன்னொரு ஜக்கில் சுடு தண்ணியே எடுத்துங்க, பின்னாடியே காட்டு ஒன்று வருது.
ஏய் ஒட்டக்க மூஞ்சியா, பாக்கி இருக்குதுன்ட்டு நீ இது மாதிரி பேசுறியா? நான் இட்டுன்னு வரேன்ல, அப்படியே கொடுக்காத போயிடுவேன். காசு அடுக்குதுடா முண்டை கலப்ப.
ஏய் பிண்ட கலப்ப, நீ என்ன காசு கொடுத்து டீ குடிச்சிக்கிற, என்ன வெளியே ஆள் உட்கார வச்சுக்கிற, அப்படியே டீ குடிச்சிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகலாம்னு பாக்குறீங்களா?
டேய் முட்டாள், நூறு ரூபாய் இருக்குதுடா, வேலையை பாடுறா, ஏன்டா சும்மா கத்துற?
மாஸ்டர் என்ன துட்டு எடுத்துட்டு வேலை டீ குடிக்க வந்திருக்கான், அதிசயமா இருக்குது.
அதான் நம்ப முடியலையே. செக் பண்ணு செக் பண்ணு.
டேய் என்ன உங்க ஓனர் என்ன செக் பண்ண சொல்றாரு?
நீ ஒரு இடம் ரெண்டு இடம் திருடி இருந்தா பரவாயில்ல, ஊர் முழுக்க திருடி இருக்கிற. இப்ப கூட பாரு உன் கை கல்லாப்பட்டிக்கிட்ட போகுது பாரு.
டேய் அதுவா போகுது, நான் என்னடா பண்ணுறது? எல்லாப்பட்டில் எவ்வளோ இருக்குது? வெறும் எட்நூத்தி ஐம்பது ரூபாய் இருக்குது.
மாஸ்டர் பாத்தீங்களா கல்லாப்பட்டில எவ்வளவு இருக்குதுன்னு பாக்காமலே கரெக்டா சொல்றான்.
ஏய் அம்மா சார், கல்லா போட்டி முதல் கை கேட்டாதான் வை, அவனை வெளியே உட்கார சொல்லு.
முதல்ல நீ வெளியே உட்காரியா, என்ன வேணும் உனக்கு?
ரெண்டு டீ ஒரு பால்.
போ போய் எடுத்துட்டு வரேன்.
ஏய் சப்ளர, என்னடா எவ்வளோ நான் அரை வரை கொஞ்சம் கிடக்குறான்.
பாக்கெட்ல ஒரு நூறு ரூபா வச்சுட்டு இந்த ஆட்டம் ஆடுறானே திட்டு பையா.
என்ன சார் சாப்பிடுங்க. என்ன டீயை மோசமாக வச்சு பாக்குறா? டீ எப்படின்னா குடிச்சிக்கிறே இல்லையா?
நுர வேற அதிகமாகுது. அவனுக்கு மேல இருக்கிற காண்டில் நம்மளுக்கு எச்ச கிச்ச துட்டு கொடுத்துருப்பானோ?
காலையில இருந்து சளி வந்துட்டே இருக்குது, நம்மளும் எவ்வளவுதான் துப்புறது.
டேய், ரெண்டு பேரும் டீ குடிச்சுக்கிறாங்க, அங்கிருந்து வந்து நேரம் போன்றியா, அது எப்படி அது?
என்னையா பண்றது, சளி அதிகமா இருக்குதுயா. நீ கூட பாரு சந்தேகம்னா டீல இருக்கிற நுர மாரி இருக்குது எச்சு.
டேய், அப்படின்னா நீ எச்ச டீன்றியா? எச்ச டீ குடிக்க வந்துக்கிறான்.
ஆ, டீ குடிக்கலாமா வேணாவா?
ஏய் பேபி, அவன் காரி மிஞ்சிங்கிறான், நீங்க மட்டும் குடிச்சின்னுக்கிற, அவனை என்னன்னு கேள்றான்.
நான் துட்டு குத்தா டீ குடிச்சுக்கிறேன், ஏதோ ஓசியில் வாங்கி குத்துக்க குச்சின்னுக்கிறேன். அவன் எச்ச துப்புனா எனக்கு நான் வந்தேன்.
சரியான மானங்கட்டை ஈர்த்து இருக்கிறேன் நான். எப்படியோ அவனுக்கு குடிச்சிட்டியா, கிளம்பு போலாம்.
பிஸ்கட்டு ஏம்பா வேலையா? நானா எனக்காக கேட்குறேன், இங்கே உக்காந்துக்கிறான் பாரு, அவனுக்கு தான் கேட்குறேன்.
டேய், ஒரு பிஸ்கட் ஒன்று எடுத்து கொடு. அவங்கள அவங்களுக்கு ஒன்று, அவங்களுக்கு ஒன்று கொடு.
அண்ணா எனக்கு எதுவுமே வேணாண்ணா, இடம் கூட வேணான்னு தானே நினைக்கிறேன். ஆளை உண்ணா நான் கிளம்புறேன்.
டேய் பேபி, அவன் போயிட்டான், போய் கூப்பிட்டுடா.
வாயில பிஸ்கட் இருக்குது, எப்படி கூப்பிடுறது?
இப்போ நீ எப்படி கூப்பிடுறியா? ஏய் தம்பி, தம்பி இங்க வாடா. சார் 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 நின்று சார் சார், இந்த தொப்பி வச்சு நீ எப்படி சார் ஓடுறா?
நான் அந்த ஆளுங்களே சரியில்லைண்ணா, எனக்கு மனசுல எதுவும் தப்பா தோணுதுண்ணா. இந்த இடமே எனக்கு வேணாம், நான் வேற எதுனா நல்ல இடமா பார்த்து வாங்கிக்கிறேண்ணா.
ஏன் காலையில ஒரு ஆள் வந்தான் கோயிலாண்ட மேலே பார்க்கறதுக்கு, அவனை கட் பண்ணி விட்டு நான் உனக்கு முச்சா இன்னத்துக்கு வேணான்ட்டு போறியா? எப்படி அது?
நோ, அவர் சொல்லி தானே நீங்களே வந்தீங்க. நீங்க வந்து எனக்கு இடம் டைரக்டா காட்டணும்னு சொல்றீங்க. என்னண்ணா இதெல்லாம்?
டேய் பேபி, ஏன்டா எங்களுக்கு தேவை கமிஷனு, கமிஷனு கொடுத்துட்டு நீ காலி பண்ணி போ, இல்லைன்னா நான் விட மாட்டேன் உன்னை.
என்னண்ணா மிரட்டுறீங்க?
ஏய், என்னை யாருன்னு நினைச்சா? நான் வேலுடா, இப்பதான்டா ஜெயில இருந்து வந்தேன் வெளியா, துட்டு கூடாம போயிடுவேனியா?
நீ யாரா வேணா இருந்துக்கா, அதுக்கெல்லாம் நான் பயப்பட முடியாது.
ஏய் என்னடா எகுற, இங்க எங்க ஏரியா?
உங்க ஏரியாவா?
ஐயோ ஐயப்பா, எருமாடு மாதிரி ஒரே அடி அடிச்சானா கட்டியா கிரு கிரு கிருன்னு போகுது. ஓ,
என்ன வேலை? அவங்ககிட்ட பேசி வாங்கிட்டு பழகுதே.
வாங்கிட்டு வாங்கிட்டேன், கொடுத்துட்டான், நல்லா கொடுத்துட்டான். இந்த மாதிரி ஜோபி நடிக்குது.
வாங்கிட்டியா? அப்ப பேசுற மாதிரி பாதி குத்துறியா?
பாதியா முழுசாவே வாங்கிக்க.
ஏ வேலையா அடிக்காரா, டேய் வேலையா அடிக்காரா, டேய்
ஆளை கூப்பிட்டு வந்தேன் பாரு, ஆனை மாதிரி ஆளாயிட்டான் தான் நசிக்கிட்டு போட்டான்டா.
என்னஜி இவனுங்க சண்டையில பணத்தை இங்க போட்டு போயிட்டானுங்க. மாஸ்டர் கொஞ்சம் பால் இருந்தா கொடுங்க, ஊத்திடுவோம்.
பாலா அவனை குடிச்சதுக்கு முத காசு வாங்குறா, டீக்கெல்லாம் பிஸ்கட் வேற எடுத்துக்கிறானுங்க, காசு கேளு முத.
இருக்கானா போயிட்டானா? மாஸ்டர் உண்மையாவே போயிட்டான், பணம் வீந்துச்சு, கடை ஏஹோன்னு போக போகுது.
ஆ ஓ பாப்பதா? டேய் நம்ம கம்பி தான் என்ன, ஓடுறா ஓடிடலாம், இப்படி வாடா இப்படி வாடா.
பா, கொஞ்ச நேரம் மூச்சு இழுத்து குடிச்சதுக்கு போனோன்னே நம்பிட்டானுங்க. இதோட நமக்கே எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.
இதே மாதிரி காமெடியா பார்க்கணும், thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.